வணக்கம். இந்த கொடியினுடைய மகிமை, அதாவது கொடின்னு சொல்லும்போது கொடி வந்து ஒரு அடையாளம். இந்த கொடியானது அநேக இடங்களில் வந்து பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம். ஸோ அந்த கொடின்னு சொல்லும்போது நமக்கு வந்து இந்த உடனே ஞாபகத்துக்கு வர்றது வந்து மாபெரும் ஒரு தியாகி, சுதந்திர போராட்ட தியாகி, கொடி காத்த குமரன் என்று அழைக்கப்படக்கூடிய திருப்பூர் குமரன் அவர்கள்தான். ஸோ அந்த திருப்பூர் குமரன் அவர்களுடைய அந்த மகிமை வந்து எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த திருப்பூர் குமரன் வந்து அந்த சுதந்திர போராட்டத்தில் வந்து அவர் ஈடுபட்டார். அந்த மாதிரி சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கும் போது, ஸோ அந்த போராட்டத்தின் போது பொதுவாக அன்றைய அந்த ஆங்கிலேயர்கள், பிரிட்டிஷ் பீப்புள் இந்தியாவில் வந்து ரூல் பண்ணும் பொழுது நம்மளுடைய அந்த கொடியை, சுதந்திர கொடியை, தற்பொழுது நாம் பயன்படுத்தக்கூடிய அந்த சுதந்திர கொடியை, இந்திய நாட்டினுடைய அந்த கொடியை பயன்படுத்துவதற்கு அவர்கள் தடை விதித்திருந்தார்கள். அந்த கொடியை வந்து பயன்படுத்தக்கூடாது, அந்த கொடியை வந்து பயன்படுத்தினால் சிறைப்பிடிப்பு, தண்டனை, அடி, உதை போன்ற அனைத்தும் அன்றைய தேதிகளில் வந்து நடந்தது. அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு போராட்ட களத்தில் போராடி கொண்டிருக்கும் பொழுது திரு குமரன் அவர்கள், திருப்பூரை சேர்ந்த திரு குமரன் அவர்கள் நம்மளுடைய நம்ம தேசிய கொடியை, இப்போ பயன்படுத்தக்கூடிய இந்த நம் நாட்டினுடைய தேசிய கொடியை அவர் கையில் ஏந்தி அந்த போராட்டத்தில் அவர் கலந்து கொண்டிருக்கிறார். ஸோ அப்படி அந்த போராட்டத்தில் இருக்கும் பொழுது அந்த போராட்டத்தினுடைய அந்த உச்சக்கட்டமாக ஆங்கிலேயர்கள் வழக்கம் போல் அவர்கள் வந்து அத்துமீறல்கள் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அப்படி அவர் மேலே வந்து அந்த மாதிரி அடிக்கும் பொழுது, துன்பப்படுத்தும் பொழுது அவர் அந்த கடைசி வரையிலும் அந்த கொடியை வந்து அவர் வந்து விட்டு கொடுக்கல. அவர் அந்த கொடியை நான் வந்து விட்டு கொடுக்காம கையிலேயே வந்து பிடிச்சிருந்தார். அவரை அடிக்க அடிக்க அவர் அந்த வலியையும் பொறுத்துக்கிட்டு ஸோ அந்த கொடியை வந்து ஏந்தியவாறே அவர் வந்து அன்றைக்கு வந்து உயிர் துறந்தார் அப்படின்ற ஒரு வரலாறு, அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நம்முடைய சுதந்திர போராட்டத்தில் நடந்த ஒரு மாபெரும் ஒரு தியாகியினுடைய ஒரு வரலாறு. இது வந்து இது எல்லாத்துக்குமே தெரியும். அந்த கொடி காத்த குமரன், திருப்பூர் குமரன் அப்படின்றது அவ்வளோ ஒரு உன்னதமான ஒரு சுதந்திர போராட்ட ஒரு தியாகி திருப்பூர் குமரன் அவர்கள். ஸோ இந்த விஷயத்தை நான் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இந்த மாதிரி இந்த கொடி, நம்முடைய தேசிய கொடி, அதுக்கு ஒரு மரியாதை அது வந்து எல்லாருக்கும் இருக்குது. ஒரு தேசப்பற்று இருக்கிற எல்லாத்துக்குமே அந்த கொடிக்கு வந்து மேலே வந்து ஒரு மரியாதை இருக்குது, ஒரு ரெஸ்பெக்ட் இருக்குது. ஸோ இந்த பேட்ரியாட்டிசம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது அதில். இப்போ இதில் என்னென்னா, இந்த மாதிரி கொடிகளினுடைய அடையாளம் வந்து இப்போ நிறைய இருக்குது. இப்போ இந்த டாபிக் நான் எதுக்கு சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, ஸோ இப்போ இந்த தேசிய கொடியை வந்து நம்ம இங்கே இருக்கக்கூடிய அரசு சம்மந்தப்பட்ட அலுவலர்கள், ஹையர் அஃபீஷியல்ஸு அவங்க எல்லாருமே பயன்படுத்துகிறாங்க. சரிங்களா? அது வந்து அது நமக்கு தெரியும். ஒரு மினிஸ்ட்ரிஸ் லெவலில், ஆஃபீஸர்ஸ் லெவலில் அவங்க வந்து அந்த தேசிய கொடியை வந்து அவங்க பயன்படுத்துகிறாங்க. அது நமக்கு ஒரு மரியாதைக்குரிய ஒரு விஷயம், போற்றுதலுக்குரிய விஷயம். இப்போ நான் இன்னொரு டாபிக் என்ன பேச போகிறேன்னா, இந்த கட்சிகள் பயன்படுத்தக்கூடிய கொடிகள், அவர்களுக்கு என்ற ஒவ்வொரு கட்சிகளுக்கும் ஒவ்வொரு கொடிகள் இருக்குது. ஸோ அந்த கொடிகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா, அந்த கொடிகளை வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்றது தான் இதில் வந்து ஒரு விஷயம். ஸோ ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு கொடி வந்து ஒரு அடையாளமாக இருக்குது. ஆனால் அந்த கொடியை வந்து அவங்க கொடி கம்பத்தில் கொடி ஏற்றிக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் okay, everything is okay. But அந்த கொடியை வந்து சம்டைம்ஸ் அவங்க மிஸ்யூஸ் பண்ணும் பொழுது தான் நமக்கு இங்கே வந்து ஒரு கொஸ்டின் வந்து நமக்கு எழுது வருது, கொஸ்டின் வருது நமக்கு. என்ன அப்படின்னா, அந்த கட்சியில் ஒரு உயர் பதவியில் இருக்கிறவங்களும் அந்த ஒரு குறிப்பிட்ட உறுப்பினர்களாக இருக்கிறவங்களும் எல்லாருமே அந்த கொடியை வந்து பயன்படுத்திக்கிறாங்க. ஸோ அந்த கட்சி சம்மந்தப்பட்ட ஒரு விழாக்களில், கட்சி சம்மந்தப்பட்ட ஒரு ஒரு நிகழ்ச்சிகளில், ஒரு கூட்டங்களில் மக்களை சந்திக்கும் பொழுதோ தங்களுடைய அடையாளமாக அந்த கொடியை வந்து கையில் ஏந்தியவாறோ இல்லை எப்படி போகிறாங்க. ஸோ குறிப்பாக வந்து நான் பேசுகிறது வாகனத்தில் வந்து கொடிகளை வந்து அவங்க வச்சிருக்கிறது விஷயமா தான். ஸோ அந்த வாகனத்தில் வந்து கொடிகள் வைத்திருக்கும் பொழுது இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வாகனங்கள் வந்து அதை வந்து மிஸ்யூஸ் பண்ணுறதாக ஒரு தகவல் வந்து நமக்கு வருது. ஸோ நாமளே அதை வந்து நிறைய நம்ம பார்த்துருப்போம். இப்போ அந்த நம்ம டிரைவ் பண்ணும் பொழுது இந்த மாதிரி ஒரு கொடி, குறிப்பிட்ட கட்சியின் அடையாளத்தினுடைய கொடி, எல்லாரையும் நான் சொல்லலை, ஏன்னா எல்லா இந்த விஷயம் சொல்லும் பொழுது கண்டிப்பாக அவங்களுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. ஏன்னா இன்றைக்கி ஒரு அரசியல் கட்சி அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்களுக்கு மக்களுக்கு பணி செய்கிறதுக்காக தான் வராங்க. ஏன்னா ஒரு அரசியல் கட்சியினுடைய நோக்கமே என்னென்னா மக்களுக்கு வந்து பணி செய்யணும் அப்படின்றது தான் அரசியல் கட்சியினுடைய நோக்கம். ஸோ அந்த மாதிரி ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கும் பொழுது மக்களுக்கு பணி செய்யணுன்ற எண்ணத்தோடு வர்றவங்க தான் சுத்தமான ஆட்கள். அதனால் நிறைய பேர் நான் இதில் வந்து எல்லாரையும் நம்ம வந்து குறை சொல்ல முடியாது. இதில் நம்ம வந்து இதை தவறு செய்தவர்களை செய்யக்கூடியவர்களை நான் சொல்கிறேன். அதாவது இந்த கொடிகளை வைத்துக்கொண்டு வாகனத்தில் வந்து செல்லும் பொழுதும் அந்த ரேஷ் டிரைவிங், அதாவது அப்நார்மல் ஹார்ன் அப்படின்னு சொல்லுவோம். அப்நார்மல் ஹார்ன் அப்படின்னா ஒரு முறையாக இருக்குது. இந்த இடத்துல வந்து இப்போ நீங்கள் ஒரு டிராஃபிக்கில் போயிட்டுருக்கீங்க, இல்லை ஒரு ஹைவேஸில் போயிட்டுருக்கிறீங்க, உங்களுக்கு வந்து அந்த அந்த அனுமதி கொடுக்கக்கூடிய அந்த விஷயம் இருந்தால் தான் உங்களால் நீங்கள் அனுமதி கொடுக்க முடியும் இல்லையா? நீங்கள் ஒரு கார் ஒரு லேனில் உங்கள் கார் போயிட்டுருக்குது, நீங்கள் ட்ரைவ் பண்ணுறீங்க, இன்னொரு லேனில் இன்னொரு கார் போகுது, ஒரு லாரி போகுது. ஸோ இந்த இடத்துல அவங்க அதை பிரேக் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அவங்க they have to wait ஒரு மினிமம் இல்லையா? இப்போ நம்ம ஒரு 100, 110, 100 போனாலுமே அதை மீறி அவங்க போகலாம். போகிறதா இருந்தாலும் அவங்க என்ன பண்ணணும்னா they have to wait. But அந்த இடத்துல அவங்க வந்து அந்த நிதானம் கடைபிடிப்பது இல்லை. என்ன அப்படின்னா அந்த கொடியை வந்து அவங்க வந்து ஒரு அட்வான்டேஜாக எடுத்துக்கிறாங்க. ஸோ இது வந்து கன்சர்ன் பார்ட்டியோடைய car அப்படின்றத வந்து அவங்க ஹார்ன் வந்து abnormal horn, they are using abnormal horn. So அந்த மாதிரி ஒரு அப்நார்மல் ஹார்ன் யூஸ் பண்ணிவிட்டு அதை வந்து பிரேக் பண்ணிவிட்டு அவங்க போகணும் அப்படின்ற ஒரு இது பார்க்குறோம். அதே மாதிரி எங்கேயுமே அந்த ஒரு கொடியை வந்து மிஸ்யூஸ் பண்ணக்கூடிய இன்னொரு சாதாரணமாக எல்லோரும் சொல்கிறது வந்து இந்த டோல்கேட். ஸோ டோல்கேட்டில் வந்து இப்போ வந்து எல்லாமே அந்த ஃபாஸ்ட்ராக் இருக்குது. அந்த ஃபாஸ்ட்ராக் மூலமாக தான் வந்து பேமெண்ட் சிஸ்டம் எல்லாமே இருக்குது. ஸோ இதற்கு முன்பாக பார்த்திங்கன்னா இந்த பேரம் பேசுகிறது இருக்கும். ஒவ்வொருத்தரும் வந்து நம்ம இது நிறைய செய்திகள் பார்த்துருக்குறோம். இந்த மாதிரி பொலிட்டிக்கல் பார்ட்டியை சேர்ந்தவங்க மெம்பர் எங்களுக்கு கொடி குத்திருக்கிறோம், எங்களுக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக டோல்கேட்டில் வந்து அவங்க அனுமதி கொடுத்துருக்கிறது யார் யாருக்கெல்லாம் அனுமதி கொடுத்துருக்காங்கன்றதுக்கு ஒரு வரையறை லிஸ்ட்டே இருக்குது. ஸோ குறிப்பாக பொலிட்டிக்கல் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த member of parliament and member of assembly அவங்களுக்கு அனுமதி கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? மினிஸ்டர்ஸ் எஸ், அதே மாதிரி இவங்களுக்கும் அனுமதி இருக்குது. அஃபீஷியல்ஸ் அவங்களுக்கு அந்த குறிப்பிட்ட அஃபீஷியல்ஸுக்கு அனுமதி இருக்குது. சரிங்களா? இதை தவிர வந்து வேறு யாருக்கும் வந்து அனுமதி கொடுத்து ஊனமுற்றவர்களுக்கு அந்த அரசாங்கத்தின் மூலம் அவங்க தெரியப்படுத்தி அவங்க அதுக்கு உண்டான அனுமதி அவங்க வாங்கிக்கலாம், அதுக்கு இருக்குது. அது இது ஒரு இதையும் நான் பதிவு பண்ணுறேன். ஊனமுற்றவர்களுக்கு எக்ஸப்ஷன் இருக்குது. நீங்கள் வந்து அந்த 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 குறிப்பிட்ட அந்த சான்றிதழ்களை பெற்று நீங்கள் மத்திய அரசாங்கத்தில் வந்து அதை நீங்கள் எழுதி ப்ராப்பராக அதுக்கு ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி நீங்கள் அதை அப்ரூவல் வாங்கி நீங்கள் ஆர்டிஓ ஆஃபீஸில் வந்து நீங்கள் அதை பதிவு பண்ணிங்கன்னா உங்களுடைய காருக்கு 100% வந்து உங்களுக்கு டோல்கேட் ஃப்ரீ இருக்குது. அதை வந்து நீங்கள் ஓனர் மோட்டோர்கள் யாராவது இருந்தீங்கன்னா பயன்படுத்திக்கோங்க. ஃபிசிக்கலி சேலஞ்சு பீப்புள் மற்றவங்களுக்கும் நீங்கள் யாராவது இருந்தாலும் அதை நீங்கள் வந்து தெரியப்படுத்துங்க. அது அந்த டோல்கேட்டில் வந்து 100% ரிலாக்ஸேஷன் இருக்குது. அதை நீங்கள் வாங்கி உங்களுடைய காரில் வந்து அந்த அந்த டேக்கை நீங்கள் வந்து ஒட்டிக்கணும். அது ரெனுவல் ப்ராப்பராக நீங்கள் அதை ரெனுவல் பண்ணிகிட்டு இருக்கணும். ஸோ அதை பற்றி நீங்கள் வந்து கொஞ்சம் விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. இல்லை தகவல் வேணும்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் உங்களுக்கு அதை வந்து கைட் பண்ணுறேன். இப்போ இவங்க இந்த மாதிரி ஒரு சில எக்ஸப்ஷன் கேசஸ்லாம் இது இருக்குது. இந்த இடத்துல வந்து இந்த ஃப்ளாக் வந்து மிஸ்யூஸ் பண்ணுறது அப்படின்ற விஷயத்தை நம்ம பார்க்குறோம். நம்ம இப்போ சமீபத்தில் நடந்த சம்பவங்கள் இப்போ நம்ம பார்த்தோம். நம்ம அந்த ஓஎம்ஆரில் வந்து குறிப்பிட்ட ஒரு ஃபேமிலி வந்து பெண்கள் வந்து நைட்டு வந்து ரிட்டர்ன் வந்துட்டு இருக்கும் பொழுது ஒரு குறிப்பிட்ட கார் வந்து சேஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அது இவங்க அந்த காரை வந்து இடிச்சிட்டாங்கன்ற ஒரு கம்ப்ளைண்ட். பட் அதை மீறி அந்த காரை வந்து அவங்க சேஸ் பண்ணிட்டு வந்து துரத்துனாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ அதை பற்றி உள்ள வீடியோ பதிவுகளும் பார்த்தோம். ஸோ அது கொடி ஏற்றிட்டு வந்த அந்த ஒரு வெஹிக்கிளே நம்ம பார்த்தோம் நம்ம. ஸோ அவங்க அங்கேருந்து இறங்கி ஓடி வர்றாங்க. ஸோ பாருங்கள், அது ஒரு மிட் நைட்டில் ஒரு சேசிங். அதாவது ஒரு இவங்க தப்பு பண்ணியிருந்தாலுமே அந்த விஷயம் வந்து ஒரு மிட் நைட்டில் வந்து ஒரு டிரைவ் பண்ணும் பொழுது மிக முக்கியமாக வந்து எல்லாருக்கும் என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஒரு சேஃப்டி சீக்வன்ஸ் வந்து எல்லாத்துக்கும் இருக்கும், அந்த மைண்ட் செட்டில் வந்து இருக்கும். ஸோ அவங்களுடைய கான்சன்ட்ரேஷன் ஃபோக்கஸிங் வந்து காரை வந்து கரெக்டாக நம்ம வந்து ரைட் பண்ணி போகணும் அப்படின்றதா இருக்கும். ஏன்னா இந்த இடத்துல வந்து அந்த வீடியோவில் நம்ம பார்த்தோம். ஸோ அவ்வளோ ஆக்ரோஷமாக அவர் வந்து ஓடி வர்றதை பார்த்தோம். ஸோ அதனுடைய தொடர்ச்சியாக என்ன நடந்திருக்க விஷயன்றதுலாம் நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ கம்ப்ளைண்ட் பண்ணாங்க, இப்போ அவங்கள பிடிச்சிட்டாங்க அப்படின்னு தகவல்லாம் வருது. ஸோ இப்போ என்ன விஷயம் அப்படின்னா, இந்த மாதிரி இந்த கன்சர்ன் பார்ட்டிஸு, எல்லா பார்ட்டிஸும் நான் சேர்த்தா சொல்கிறேன், ruling party and non ruling party and etcetera all parties, அவங்க வந்து இந்த கொடியை வந்து சம்மந்தம் இல்லாதவங்க மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்கு அவங்க ஏதாவது ஒரு சிஸ்டம் கொண்டு வரணும். ஒரு QR கோடு மூலமாகவோ இல்லை அவங்களுடைய அந்த மெம்பர்ஷிப்பை வந்து அவங்க மானிட்டர் பண்ணி அவங்களுடைய ஆக்டிவிட்டீஸை வந்து மானிட்டர் பண்ணி இந்த மாதிரி அதில் ஏதாவது ஒரு மிஸ்யூஸ் பண்ணால் அந்த மெம்பர்ஷிப்பை கேன்சல் பண்ணுவோம், ஃபர்தராக கொடி யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன ஒரு கியூஆரோ இல்லை ஏதோ ஒரு சிஸ்டத்தை வந்து ஒவ்வொரு பார்ட்டிஸும் கொண்டு வரணும். ஏன்னா இந்த மாதிரி அந்த ஃப்ளாக் ஏற்றிட்டு வர்றவங்க உங்கள் கட்சியுடைய ரெப்ரசன்டேட்டிவாக தான் அவங்க வலம் வர்றாங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ அந்த ஒரு சைகை, அந்த ஒரு ஐடென்டிஃபிகேஷனை தான் அவங்க வந்து பப்ளிக் கொடுக்குறாங்க. ஸோ அப்படின்ற பட்சத்தில் இந்த மாதிரி ஒரு கொடியை வந்து உங்களுடைய கொடி, ஏன்னா எதுக்கு அதனால தான் நான் முதல்ல வந்து திருப்பூர் குமரனை பற்றி சொன்னேன், அந்த கொடியினுடைய முக்கியத்துவத்துக்காக சொன்னேன். உங்களுடைய கொடிகளை வந்து ஏந்திட்டு போகிறாங்க அப்படின்னா நீங்கள் அந்த கொடியை ஏந்திட்டு போகிறதுல கொடியை வந்து மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் தெரியப்படுத்தணும் அப்படின்றத அதை வந்து ஒரு உங்களுக்குள்ளே ஒரு வரையறையாக அந்த பார்ட்டிஸ் வந்து ஒரு வரையறையாக வந்து கொண்டு வரணும் அப்படின்றதும் இந்த பதிவினுடைய நோக்கம். ஏன்னா அந்த கொடியை வச்சுட்டு இந்த மாதிரி மிஸ்யூஸ் பண்ணுற ஒரு விஷயம் வந்து நடக்கக்கூடாது அப்படின்றது தான் இந்த பதிவினுடைய ஒரு நோக்கம். நன்றி.